அனைவருக்கும் வணக்கம். தாராபுரம் காங்கேயம் ஈரோடு பழனி சாலையில் 35 சென்ட் பூமி விற்பனைக்குள்ளது. இந்த பூமியின் தார் ரோடு முகப்பு 90 அடி உள்ளது. அருமையான செம்மண் பூமி. பூமி முழுவதும் கம்பி வேலி. முதலீடு செய்ய மற்றும் அனைத்து பயன்பாட்டிற்கும் மிகச்சிறந்த பூமி. 35 சென்ட் உள்ளது. ஒரு சென்டின் விலை 3.25 லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்டது. தாராபுரம் திருப்பூர் கோவை 4 வழிச்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு 9976874949. நன்றி, வணக்கம்.